இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கஷ்டங்கள் நீக்கும் தேய்பிறை அஷ்டமியை பற்றி பார்க்கலாம். ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பயத்தை போக்கி துன்பங்களிலிருந்து நம்மை காக்கும் தெய்வமாக பைரவர் விளங்குகிறார். ஆபத்துக்கள் பகை நம்மை நெருங்க விடாமல் காக்கும் பைரவரை வழிபட வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி உகந்ததாகும். அஷ்டமி திதியானது சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டிய திதியாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் இது வழிபாட்டுக்கு உரிய திதியாக குறிப்பிடப்படுகிறது. அஷ்டமி வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். கால பைரவரை நினைத்து வணங்கினாலே கஷ்டங்கள் அனைத்தும் தூள் தூளாகிவிடும் என்பது நம்பிக்கை. பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டமி திதியன்று கால பைரவர் வழிபாடு செய்ய உகந்ததாக கருதப்படுகிறது. கால பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது 5 எண்ணெய் வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை தரும். 5 எண்ணெய் தீப வழிபாடு நம்பிக்கையுடன் இப்படி செய்தால் உடனடி பலன் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி தினத்தில் மாலை சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். 5 தனித்தனி அகல் விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயும், இரண்டாவது அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயும், மூன்றாவது அகல் விளக்கில் விளக்கெண்ணெயும், நாலாவது அகல் விளக்கில் பசு நெய்யையும், ஐந்தாவது அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி கால பைரவரை நோக்கி அகலின் திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்ற வேண்டும். கால பைரவரை இவ்வாறு விளக்கேற்றி தேய்பிறை அஷ்டமியில் வணங்கினால் கிரக தோஷங்கள் நீங்கும். மன அழுத்தம் தரும் கடன் தொல்லை நீங்கிவிடும். தீராத நோய்களும் குணமாகும். பட்ட துன்பங்கள் யாவும் விலகி ஓடும். வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.